பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக பன்னெண்டாவது மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் ஸ்தோத்திரமும் கனமும் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதிகமாய் ஜெபத்தில் காணப்படுவோம். உலக வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் முன்னேறுகிறவர்களாய் மாறுவோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பண்டிகை காலங்களிலே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பல ஆயிரங்கள் தேவைப்படும். எனவே தேவனாகிய கர்த்தர் அந்த பண தேவையை சந்திக்கும்படியாக தொடர்ந்து எல்லாவற்றுக்கும் அவர்கள் ஆயத்தமாய் இருக்கும்படியாகவும் ஜெபிப்போம். தேவன் அவங்க வாழ்க்கையில எல்லா குறைவுகளையும் நீக்கி அவர் எல்லா தேவைகளையும் சந்திப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். இது ஒவ்வொரு மனிதனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனுஷகுமாரன் நினையாத நாளிலே வருகிறபடியால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களுக்காக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இயேசுவினுடைய ரகசிய வருகைக்கு நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். முதலாவது இயேசுவின் வருகை ஒரு குழந்தை ரூபத்தில் அவர் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து அவதரித்து வாழ்ந்து காண்பித்தார். ஆனால் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இருக்கிறது, அது நியாயாதிபதியாக வரப்போகிறார். எனவே நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அடையாளங்கள் நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ அதே போல மனுஷகுமாரன் வரும்போது நடக்கும் என்று சொல்லி, அநேகர் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருப்பார்கள் என்று சொல்லி, அவருடைய போக்கின்படி போவார்கள் என்று சொல்லி, எனவே அந்த நோவா காலத்தில் நடந்தது போலதான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனையும் நிதானிக்க முடியவில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் முந்திய நாட்களில எந்த மனிதர்களையும் நம்பலாம். ஆனால் இப்போ யாரையும் நம்ப முடியாத உலகத்துல இருக்கிறோம். ஆனால் சிலரை நம்பக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். எனவே நோவா காலத்தில் நடந்தது போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, திருடனை போல அவருடைய வருகை இருக்குமா. திருடன் வருகிறான் அப்படின்னா நோட்டமிட்டு எல்லாத்துக்கும் ஆயத்தமா இருந்துதான் திருட வருவான். அதே போலதான் இயேசு சொல்கிறாரு, அதே போல என் வருகை இருக்கும். இந்த நாளிகையில தான் வருவேன்னு தெரியாது, ஆனா நான் வருவேன் சொல்லிட்டு நீங்கள் எப்போதும் ஆயத்தமா இருக்கணும் அப்படிங்கிறார். அப்படின்னா இன்னைக்கு நம்ம நித்திரை செய்கிறவர்களா இருக்கக்கூடாது. சிலர் பாருங்க, இயேசு கிறிஸ்து என்னைக்கே வருவாரு, அது வரை நம்ம நம்ம இஷ்டப்படி போய்க்கலாம் அப்படின்னா அவர் இன்னைக்கே வந்துட்டாருன்னா நம்ம கைவிடப்பட்டுருவோம். எனவே நித்திரை பண்ணுகிறவர்களா இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய விஷயத்திலும் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய தூக்கம் அப்படின்னா ஜெபம் பண்ண மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு பிரியமுள்ள காரியத்தை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இயேசுநாதருடைய வருகையில போயிடணும்னு சொல்லி இப்படிதான் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர ஆயத்தமா இருக்க மாட்டாங்க. ஆயத்தம்னா என்ன தெரியுமா? ஒரு ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா இப்போ கூப்பிட்டான்னு டக்குன்னு ரெடியாக போறாங்க பார்த்தீங்களா, அதான் ஆயத்தம். கூப்பிடும்போது ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா அது கைவிடப்பட்டுருவோம். எனவே ஆவிக்குரிய நித்திரை இருக்கக்கூடாது. ரெண்டாவதாக எந்த நேரத்திலும் ஆயத்தமா இருக்கணும், எந்த நாளிகையிலும் ஆயத்தமா இருக்கணும், எந்த நிமிடத்திலும் ஆயத்தமா இருக்கணும். அப்படி ஆயத்தமா இருக்கும்போது தான் நம்ம அவரோடு கூப்பிடும்போது நாம் போக முடியும். எனவே இன்றைக்கு இந்த தேவனுடைய வார்த்தைக்கு அர்ப்பணிங்க. அவருடைய வருகை திருடனை போல இருக்குமா, திடீர்னு வருவார். எனவே நீங்க ஆயத்தம் படுங்க. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் ஆயத்தமாகவும் இருக்கணும், பிறரை அநேகரை ஆயத்தப்படுத்தணும். அதே போல ஒரு காவற்காரனை போல இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாய் மாறுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொரு பேரும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த உலகின் போக்கின்படி அல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, உமக்கு எதிர்கொண்டு வருவதற்கு இந்த நாளிலே நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தை அவங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல, வீடுகள்ல பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புதமான சுகத்தை கொடுப்பீராக. விசேஷவனமாய் கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு வேண்டிய ஆண்டவரே நல்ல சுகம், பலன் ஏற்ற வேளையில தாயும் சேயும் பிரித்தெடுத்து வாழ வைப்பீரா ஜெபிக்கிறேன். அப்படி செய்ய போற கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து எங்களோடு கூட இருப்பீராக. இயேசு மூல ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானால் நாளை காலை காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.